உங்களுக்கு கிட்னி பிரச்சனை இருக்கா கிட்னி ஃபெயிலியர் ஆச்சா டயாலிசிஸ் பண்றீங்களா இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு தேடி இருக்கீங்களா உங்களுக்கான தாங்க இருக்கு உங்களுக்கான தீர்வு இங்கு இருக்கு இதுதான் மூக்கரட்டை கீரை இதுல வெள்ள மூக்கரட்டு கீரையும் வச்சிருக்கேன் சிவப்பு கீரையும் வச்சிருக்கேன் இதை கீரை குழம்பு செய்யற மாதிரி கிட்னி ஃபெயிலியர்ல உள்ளவங்க வாரத்துக்கு நாலு முறையோ அஞ்சு முறையோ கீரை குழம்பு செய்யற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க கிட்னி கிட்னி சார்ந்த அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகும் பார் அப்படின்னு ஒன்று இருக்குது ஃபில்ட்ரேஷன் அது இன்க்ரீஸ் ஆகும் யூரியா கிரேட்டின் லெவல் குறையும் ஹெச்பி ஈமோ அதிகமாகும் இது கிட்னியை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது காலகாலமாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம் இதோடு சேர்த்து மழைநீர் காலையில் ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஐம்பது எம்எல் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு சீக்கிரமாக ரிக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதோடு சேர்த்து சுரக்கா கூட்டு காலையில் நூறு கிராம் சாயந்தரம் நூறு கிராம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக வேலை செய்யும் கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்க நான் சொன்ன எல்லா உணவையும் எடுத்துக்கலாம் மழை நீரையும் குடிக்கலாம் ஆனா உப்பு இல்லாம உணவுல நீங்க சேர்த்துக்கணும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க கிட்னி ஃபெயிலரே வரக்கூடாது கிட்னி பிரச்சனையே வரக்கூடாதுன்றவங்களும் இதை கடைப்பிடிக்கலாம் மீண்டும் மீண்டும் அருமையான பதிவு சந்திக்கலாம் நன்றி